ஒரே ஒரு கனி இருக்கிறது.
ஆமா.
ஆமா,
அதுவே ஆச்சரியம்.
ம்
அந்த கனியை நீ கேட்கிறாய்.
ம்
ஒன்று சொல்லட்டுமா? மேலே இருக்கிற கனியை மட்டும்தான் நீங்கள் பார்த்தீர்கள்.
உண்மை.
அந்த மாவிருட்சத்தின் அடியிலே கண்டீர்களா?
ஓ, புலித்தோல்.
புலித்தோல் இருக்கிறது, மான்தோல் ஆசனம் இருக்கிறது, யோக எல்லாம் இருக்கின்றது.
ஆமா.
இங்கு யாரோ ஒரு முனிவர் தவம் செய்திருப்பது போல் தோணுகிறது.
ம் இதுக்குதான்.
அது யாரா இருந்தாலும் எங்களுக்கு கவலை கிடையாது.
தேவகி,
ம்
எங்களுக்கு அந்த மாம்பழம் வேண்டும்.
கற்பக சோலையிலே காணாத மூலையிலே,
என்ன சொல்றீங்க சாமி?
கற்பக சோலையிலே காணாத மூலையிலே விற்பனர்கள் போற்றும் வினோத மாம்பழமாம், விற்பனர்கள் போற்றும் இது வினோத மாம்பழமாம், பக்குவ மாம்பழமாம், மல்கோவா பக்குவ மாம்பழமா, மல்கோவா பக்குவ மாம்பழமா. விற்பனர்கள் என்று சொல்லக்கூடிய தவறிசிகள் தங்கி இருக்கின்றது போல் காட்சி.
ம்
அந்த பழத்தை பறித்து நாம் புசித்து அந்த முனிவர்களின் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகி அந்த தொல்லை எல்லாம் நமக்கு எதுக்கு? அந்த கனி வேண்டாம்.
தங்கா, நான் அப்பவே உண்மைதான்,
நான் சொன்னேன் அல்லவா, இந்த வயசானவரை கல்யாணம் பண்ணி வச்சா அவர் ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டாருன்னு சொன்னேன்.
ஒண்ணுமே முடியாது அவரால.
ஏதோ ஆனா அவரே வயசானவர் கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனா இது மாதிரி ஜாதகக்காரன் கல்யாணம் பண்ணிக்கூடாது.
ஆமா, உண்மைதான்.
அது அதுக்கு ஒரு சந்தேகம் வந்துடும்.
நேரங்காலம், நாள் நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்துதான் பண்ணுவாரு.
ராகுகாலம் யமகண்டம் இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாரு.
ஆமா, என்ன
சுவாமி, யாரோ ஒரு முனிவர் வந்திருப்பார், வெயிலா இருந்திருக்கும், நிழலாச்சேன்னு அங்க உட்கார்ந்து இருப்பாரு. மறந்து கூட அந்த ஆணையை போட்டு போயிருப்பாரு.
இல்ல இல்ல, இப்ப நான் சொல்றது ஜோதிடம், உண்மையைத்தானே சொல்கிறேன்.
என்ன ஏங்க, உங்களால பறிக்க முடியுமா முடியாதா சொல்லுங்க.
அவரால முடியாதடி, உனக்கு தெரியாதா?
ஓ, நான் அப்படியெல்லாம் சொல்லாத, அந்த கனி வேண்டாம் தேவகி, நான் சொல்றேன்.
அதுதான்.
வயது முதிர்ந்து விட்டது, அதனால் தான் இப்படி உளறிக் கொண்டிருக்கின்றார். நம் அண்ணன் கம்சன் இருக்கின்றார், அவரை அழைத்து பார்க்கலாம்.
ஆமா அண்ணா,
அண்ணா, அண்ணா,
என்ன ஆயிற்று?
அண்ணா, அதோ தெரிகின்றது பார்த்தீர்களா?
ஓ,
ஒரு பெரிய மாமரம்.
ஒரு பெருத்த மாவிருட்சம், அதிலே ஒரே ஒரு கனி இருக்கின்றது.
ஆமா. ம்.
அந்த கனி வேண்டும் என்று கேட்டோம். என் கணவர் பறிக்க மறுக்கின்றார். அந்த கனி எங்களுக்கு வேண்டும்.
அவரால் முடியாதாம்.
ஒரே கிளை, ஒரே இலை, ஒரே கனி.
ஆமா,
இந்த மாங்கனி உனக்கு வேண்டுமா?
ஆமா.
அப்படி இந்த மாங்கனி உங்களுக்கு வேண்டும் என்றால் இதனால் வரும் இன்பம் துன்பம் அனைத்துமே உங்களை சார்ந்தது.
ம் ஐயோ, ஒரு மாம்பழத்தால இன்னும் இன்ப துன்பம் வரப்போகுது. அதை அறுத்து கொடுங்கண்ணா.
நான் சொன்னால் கேட்க மறுக்கிறீர்கள்.
ஆமா.
இப்போ அந்த கம்சன் அதானே சொல்றான், அதனால நமக்கு எதற்கு தொல்லைங்கிற.
ம் ஓரமா போ. உன்னால தான் முடியாது சொல்லிட்டுல, நீ தான் கையால் ஆகாத தானே.
சரி,
எனக்கு சேரம்
ஆ இது வேற ரெண்டு பொண்டாட்டி. இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்லை. ஆடுறா பூச்சல்.
ஆடுறா. ஒரு வித்தியாசமா
வசுதேவரே, என் தங்கை ஆசைப்பட்டு கேட்டிருக்கின்றார்கள்.
நீ அருணா பாத்தாருனா.
வயசான கிழவனை உன்னை கட்டிக்கின்னு சொன்னேன், கட்டிக்கினாங்க.
ஆமா.
அவர்கள் ஆசைப்பட்டதால் தீர்த்து வைக்க வேண்டும். என்ன
சரி, அது உன்னுடைய விருப்பம்.
அங்க ஓரமா போய் நில்லு, வயசான காலத்துல.
சரி அப்பா.
எப்பொழுது இந்த மாங்கனி அறுத்து தருகிறேன். புறப்படலாமா?
ஆகட்டும்.
புறப்படுங்கள், புறப்படுங்கள்.
ஓம் நமச்சிவாய சம்போ.
காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து வரவேண்டும். காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து வரவேண்டும்.